தனுஷ் இப்பெல்லாம் வந்துட்டு வேற லெவல்ல இருக்க ஒருத்தருங்க. ஆமாங்க, முன்னாடி ஒரு சின்ன நடிகரா தான் என்ட்ரி ஆனாரு. ஆனா இப்போ அவர் நடிப்புல வந்துட்டு மிக உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காரு. இப்போ முன்னணி நாயகர்கள்ல ஒருத்தரான தனுஷ் வந்துட்டு இயக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாங்க, அவருடைய பவர் பாண்டி படம் இயக்கத்துல அந்த படம் நல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் பாலிவுட்லயும் வந்துட்டு அவர் கொடி கட்டி பறக்கிறாரு. அமிதாப் பச்சன் கூட ஒரு படம் நடிச்சதுக்கு அப்புறமா பாலிவுட்லயும் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். புகழின் உச்சத்துல இருக்க நம்மளுடைய தனுஷ்க்கு அப்பப்ப சின்ன சின்ன கிசுகிசுக்கள் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆமாங்க, நம்மளுடைய அமலாபாலோட விவாகத்துக்கு அப்புறமா வந்துட்டு தனுஷ்க்கும் அமலாபாலுக்கும் ஏதோ சின்னதா கனெக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ஊடகங்கள் வந்துட்டு செய்திகளை வெளியிட்டு கொண்டு வந்தே இருந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே வந்துட்டு பயங்கரமான பிரச்சனைகள் அவரோட குடும்பத்துல வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவர் நடிக்கும் விஐபி டூ படத்துலயே அமலாபாலை புக் பண்ணதுனால ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்க்கும் பயங்கரமான சண்டை எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. இது வந்துட்டு ரஜினி சார் தான் உள்ள புகுந்து இந்த சண்டையை வந்துட்டு சமாதானப்படுத்தி விட்டாரு. ஆல்ரெடி ஐஸ்வர்யா தனுஷ்க்கும் அமலாபாலுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்து வந்துட்டு இருக்கு. இதனால ஐஸ்வர்யா தனுஷ் கொஞ்சம் காலமாவே வந்துட்டு மன உளைச்சல தான் இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். சோ இதனாலேயே வந்துட்டு தனுஷ்க்கும் ஐஸ்வர்யா தனுஷ்க்கும் வந்துட்டு அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. மேலும் மற்றவர்களின் திறமையை கண்டு அவர்களை ஊக்குவிக்கும் நடிகர்களில் தனுஷும் ஒருத்தருங்க. ஆமாங்க, யாருக்காவது ஒரு சின்ன திறமை இருந்தாலே அந்த திறமை வெளிப்படும் போது தனுஷ் உடனே வந்துட்டு அதை பெரிய விஷயமா வச்சு அவங்கள வந்துட்டு புகழ்ந்து தள்ளிடுவாருங்க. அவங்கள பத்தி அவங்க ட்விட்டர் பக்கத்துல கூட ரொம்ப பெருமையா போடுவாரு. அப்படி இல்லைன்னா நேர்ல கூட வந்துட்டு போயிட்டு அவங்கள வந்துட்டு வாழ்த்து சொல்லிடுவாருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஊக்குவிக்கிறதுலயும் சரி வாழ்த்துறதுலயும் சரி தனுஷ் ஒன்னா நம்பரா இருப்பாருங்க. அப்படிப்பட்ட தனுஷ் தன்னுடைய மனைவி ஐஸ்வர்யா ராய் புதிய முயற்சிக்கு ஏன் வாழ்த்து சொல்லல அப்படின்ட்டு பல பேர் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதாவது Aishwarya Dhanush standing on apple box அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எழுதி வந்துட்டு இருக்காங்க. இந்த புக்கை வந்துட்டு வெளியே விட்டுட்டாங்க. அதுக்கு தனுஷ் இது வரைக்கும் வந்துட்டு சோசியல் மீடியாலும் சரி அவருடைய ட்விட்டர் பக்கத்துலயும் சரி எந்த ஒரு வாழ்த்துமே வந்துட்டு ஐஸ்வர்யா தனுஷ்க்கு சொல்லவே இல்லை. எனவே எதுக்காக வந்துட்டு உங்களுடைய மனைவிக்கே நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேர் வந்து கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, எதிரியா இருந்தா கூட வந்துட்டு அவர் கண்டிப்பா வந்துட்டு வாழ்த்து சொல்லிடுவாரு. அவ்வளவு எதுக்குங்க, நடுவுல கூட வந்துட்டு இவருக்கும் அனிருத்துக்கும் மிகப்பெரிய சண்டை வந்துச்சு. அப்ப கூட வந்துட்டு அனிருத்தோட பர்த்டேக்கு வந்துட்டு இவர் விஷ் பண்ணியிருந்தாரு. ஆனா இவங்களுடைய மனைவியே வந்துட்டு இவ்வளவு பெரிய சககம் செஞ்சிருக்கும் போது அதை எதுக்காக சோசியல் மீடியால அவர் ஷேர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ரஜினி தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மறுபடியும் இருக்க சண்டையை போக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டை எப்ப வேணாலும் விவாகரத்துல முடியலாம் அப்படின்னு வந்துட்டு ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்பெல்லாம் விவாகரத்துன்றது ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு. ஐஸ்வர்யா தனுஷ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மச்சினிச்சி தனுஷோட மச்சினிச்சி அதாவது நம்மளுடைய சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்துட்டு சமீபத்துல தான் டைவர்ஸ் பண்ணாங்க. அவங்க கூட வந்துட்டு தனுஷை வச்சு ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கறத ரஜினி எப்படிதான் தாங்கிக்க போறாருன்னே தெரியலங்க. அவருக்கு தாங்க பாவம் அடி மேல அடி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் இது போன்ற cinema தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.